நம்முடைய அன்பு தம்பி ஏ.எல். விஜயனோடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு சாதாரண குடும்பத்தை, ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவரை நம்ம அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்கு நிறுத்தினார்கள். வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். ஆனால் வெற்றி பெற்றவர் யார்? நாங்களாம் வந்து கத்தி கத்தி எங்கள் தொண்டை தான் போச்சு. அண்ணன் கூட சொன்னார், அவர் சொந்தக்காரன் கூட சொன்னார், தொண்டை தான் போச்சு. இன்றைக்கு மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியிலே கள்ளக்குறிச்சியிலே 66 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்கிறான். ரெண்டாவது முறை. ஃபர்ஸ்ட் முறை வந்து செங்கல்பட்டுலேயும் மரக்காணத்திலையும் 23 பேர் இறந்தான். ரெண்டாவது முறை 66 பேர் இறந்தான். லைசன்ஸ் இல்லாத சாராயம் ஊற்றி இறந்தான். ஆனால் லைசன்ஸ் கொடுத்து இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? வீரன் சரக்கு யாருக்கு தெரியுமா? வீரன் சரக்கு, வீரன் சரக்கு நம்ம எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையிலிருந்து தயாரிக்கப்படுகிற சரக்கு தான் வீரன் சரக்கு. சமீபத்தில் வீரன் சரக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த வீரன் சரக்கை காணும், கடையிலே காணும். நான் கேட்டேன், என்னப்பா வீரன் சரக்கு வீரன் சரக்கு கொடி கட்டி பறந்ததே என்ன ஆச்சு? யார் யார் வீரன் சரக்கு குடிச்சீங்களோ எல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் உடம்பு செக் பண்ணுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் நான். இப்போ அந்த வீரன் சரக்கை மெத்தனால் என்ற அந்த ரசாயனம் அது அதிகமாக இருந்தால் ஆல்கஹால் போதை அதிகமாக இருக்குமா. அதனால வந்து நம்ம எம்பி என்ன செஞ்சுக்கிறாருன்னா, வீரன் சரக்கு நல்லா நாட்டு சரக்கு நல்லா தான் இருக்குன்றுவாங்களே, அது மாதிரி வீரன் சரக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி போதை ஏற்றார். விற்பனைக்காக போதை ஏற்றார் வீரன் சரக்கு. அப்படியாப்பட்ட எம்பி தான் நம்ம எம்பி, நீ தேர்ந்தெடுத்துருக்கிற எம்பி. அதை வந்து பரிசோதனை பண்ணாங்க. பரிசோதனை பண்ணால் ஐயோ மெத்தனால் அதிகமாக இருக்குது சொல்லிட்டு மித்ரா சரக்குன்ட்டு வித்துட்டாங்க. நீங்களே போய் கேளுங்க, வீரன் சரக்கு எங்கேயுமே கிடையாது, வித்தியாச்சு. மெத்தனால் அதிகமாக இருக்கிறது அந்த சரக்குல. அது மாதிரி 3 சரக்கு நீங்க நிறுத்திட்டான். அதில் ஒரு சரக்கு நம்ம எம்பி சரக்கு, வீரன் சரக்கு. அதனால வீரன் சரக்கு யார் யார் சாப்பிட்டீங்களோ நீங்கள் போய் ரத்த பரிசோதனை பண்ணுங்க, உடம்பை செக்கப் பண்ணுங்க. அதுதான் நம்மளுடைய மக்களுக்கெல்லாம் கள்ளச்சாராயத்தில் லைசன்ஸ் இல்லாத வித்தவன் கள்ளச்சாராயத்தில் 66 பேர் தான் இறந்துக்கிறான். ஆனால் லைசன்ஸ் கொடுத்து லைசன்ஸ் வாங்கிய நம்ம எம்பி அவர் சாராய ஆலையில் அந்த வீரன் சரக்கு தமிழ்நாடு முழுசும் குடிச்சிருக்கிறான். ஆக எல்லா தமிழ்நாடு முழுக்க இருக்கிறவங்க எல்லாம் வீரன் சரக்கு எவன் சாப்பிட்டானோ அவெல்லாம் போய் செக்கப் பண்ணணும். ஆக அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சி, கொள்ளைக்கார ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள் எல்லாம் நீங்க வருகின்ற நான் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் வரணும். விவசாய மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுத்தவர். குடிமராமத்து திட்டம், இந்த ஏழை மக்கள்லாம் நீங்களாம் சிந்தித்து பார்க்கணும். குடிமராமத்து திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளமெல்லாம் தூர்வாரினால்தான் இன்னைக்கு பருவமழை பெய்யுது, இன்னைக்கு ஏரி குளம்லாம் நிரம்பி இன்னைக்கு விவசாயம் செய்திருக்கிறது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய எடப்பாடியார். அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் நம்முடைய அதிமுக தான். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லோரும் ஒற்றுமையாக நீங்களாம் நல்லா பிரச்சாரம் பண்ணுங்க. பெண்கள் எல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்பு இருக்கிறாங்க, பெண்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுங்க. ஆண்கள்லாம் டீ கடையில் பிரச்சாரம் பண்ணுங்க, எல்லாம் பிரச்சாரம் பண்ணுங்க. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர், கிளைக்கழகத்துடைய செயலாளர்லாம் சேர்ந்து இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை எல்லோருக்கும் கொடுத்து கையெழுத்து வாங்குங்க. ஒரு குடும்பத்தில் போய் அப்பா சொல்லுவார், என் குடும்பத்தில் 4 அட்டை கொடுத்துட்டு போன்னு சொல்லுவார். வேணாம், புள்ள ஒரு கட்சியில் இருக்கிறான், அப்பா ஒரு கட்சியில் இருக்கிறான் இப்போ, அதனால் வேணவே வேணாம். நீங்கள் அண்ணா திமுகவான்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி கொடுங்க. மொத்த பேருக்கும் உறுப்பினராக சேர்ந்து கையெழுத்து வாங்கி அந்த உறுப்பினர் சேர்க்கையை விரைவாக முடித்து நம்முடைய ஒன்றிய கழகத்திற்கும் மாவட்ட கழகத்திற்கும் ஒப்படைக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவராஜ் அப்படி குமார் கங்காதரன் வந்திருக்க. பன்னீர்செல்வம் என்ன வாங்க, வாங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கினார். அந்த இயக்கத்தை ஆலமரமாக எஃகு கோட்டையாக உருவாக்கியவர் புரட்சித் தலைவி அம்மா. அதை இன்றைக்கு கட்டி காத்துக் கொண்டிருப்பவர் கழக பொதுச் செயலாளர். அப்ப அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தின் உறுப்பினராக சேர்ந்திருக்கும் நான் அதிமுக கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் மக்களுடைய சேவைக்கும் கட்டுப்பட்டு நடப்பேன் என்று ஆண்டவன் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன்.